கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். ஆனால் ரெண்டு விஷயத்தை எப்படி கடக்குதுன்னு தெரில. கொண்டாட்டமாக இருந்தால் ரெண்டு விஷயம் வரும். தலைவலி வெக்கப்பட்டு போயிடும். ஏன் இவன் இவ்வளோ சிரிச்சுன்னுக்கிறான், கடங்கார மாதிரி வெக்கப்பட்டுன்னு போயிடும். அதுவே இப்போ போய் கேட்டால் இல்லைன்றோம் உங்களுக்குதுன்ட்டு. தப்பான நேரத்துக்கு வந்துட்டோன்னு, தப்பான நேரத்தில் வர வந்துட்டோம். இப்போ ரொம்ப பேர் வச்சுருக்கிறான், இப்போ போய் என்ன பண்ண முடியாது, கேட்கக்கூடாது அப்படின்னு போயிடுவான். அப்போ கடக்க முடியாதுன்னா இல்லை, நீங்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக இருந்தால் உங்ககிட்ட என்ன வராது? நோய் வராது, விபத்தும் வராது. ஏன்னா வர்றவன் அத்தனை பேரும் குஷ்டுக்கிறான்னு முடிவு கொண்டிருப்ப. எப்படி ஓட்டுவ? உன் கையில் பிரேக் இருக்குது, ஆக்சிலேட்டர் இருக்குது, எதுக்கு இதெல்லாம் குத்து வச்சுக்கிறாங்க? எதுக்கு ஓடுற வண்டிக்கு எதுக்கு பிரேக்கு? நிறுத்தணுன்ட்டு நிறுத்துது தானே. அப்போ எதில் வந்து நிறுத்தணுமா நிறுத்தக்கூடாதா? இல்லை இல்லை நான் நிறுத்த மாட்டேன், ஏன் பாதை க்ளீன் ஆகுது, நீ ஏன் இந்த பக்கம் வந்து போய் முட்டினேன்னா என்ன ஆவான்? அவன் லாரில் வந்துக்கிறான். கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகிறவன் போய் முட்டிப்பானே? ஏன் கிளாஸை முட்டுறீங்க, கொண்டாட்டமாக உடைப்பீங்க? போதை கொஞ்சம் ஏறிச்சேன்னா தான். அப்போ நீங்கள் கொண்டாட்டமாக இல்லை, ஏதோ பிரச்சனை உங்களுக்குள்ள, மனநோயாளி ஆயிட்டிக்கிறீங்க, சாராயத்துக்கு அடிமையாயிட்டீங்க. நாலாவது பெக்கு அஞ்சாவது பெக்கு போயிட்டு கிளாஸ் ஏன் வச்சிங்க? பைத்தியம் நீங்கள், மென்டல். ஐயா மூணு கட்டிங் போதுன்னாரு, ரெண்டு கட்டிங் போதுன்னா என்ன பண்ணா? நிறுத்தணும். பணம் இதுன்ட்டு வாங்கி வாங்கி குச்சிங்கிற. புரிஞ்சிச்சா? கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருந்தால் வருமா? அதனா அல்மை ஏன் கடக்க முடியலன்றீங்க? நீங்கள் கொண்டாட்டமாலாம் இல்லை, பொய் சொல்கிறீங்க. கொண்டாட்டமாக இருந்தால் எப்படி வரும்? டிசீஸே வெக்கப்பட்டு போயிடும். கேன்சர் வந்ததுன்னா சிரிச்சுன்னு வச்சுக்க காணாமல் போயிடும். ஐயா இவனை எதையுமே மதிக்க மாட்டேன்றான், ம் ம் சி அப்படின்னும் வெக்கமாயிடும். அதுக்கு வெறுப்பு, கோபம், தலைவலி, எந்த வியாதியுமே வராது. ஏன் தலைவலி வரும், வராமலாம் போகாது. வலி வரும், போயிடும். அது வெக்கப்பட்டு. நான் அதை கேட்பேன், நான் ஏன் வந்தேன்? நைட்டு நான் மூணு பெக்கு தானே வச்சேன், ஏன் உனக்கு இப்போ பிரச்சனை? இன்னொரு பெக்கு வேணுமா உனக்கு? போய் சரி ஒரு கட்டிங்கை ஊற்றி போயிருந்தே, இட்ஸ் கான். வெக்கமாக இருக்கும். ஐயோ தலைவலினா இன்னும் கொடுப்பான்.
நம்ப முடியாது இவனையா, மோசக்கார பாவி, குஷ்டு தூங்கிடுவான். நம்ம என்ன பண்றது? தலைவலி நம்ம மதிப்பாக வந்தோம், நம்மளை மதிப்பான் ஏதோ பண்ணுவான்னு பார்த்தாக்கா பொண்டாட்டி விட்டு வேலை வாங்கினா சரி பரவாயில்ல சந்தோஷம் போயிடணும், அதான் மரியாதை. அதுக்கு மேலும் இருக்கலாம் நினைச்சா என்ன பண்ணுவான்? குஷ்டு தூங்கிடுவான். ஆல்மா நம்ம யாருக்கிட்ட போகிறது? ஆல்மா எனக்கு யாரை தெரியும்? புரியுதா? ஒரு லிமிட்டு தான் ஒரு மரியாதையை மதிக்கணும் நோயை, அதுக்கு மேலே மச்சிது யார் தப்பு? எத்தனை போய் கொண்டாடுற, பெட்டில் போய் பார்த்துன்னு அப்படியே ஊ ஆ ஊ கரத்தை குங்குலாம் பண்ணுகிற. ஆல்மா நர்ஸுங்கெல்லாம் வந்து உன்னை தொட்டு தொட்டு பார்க்குறாங்க, தொட்டு தொட்டு பேச நர்ஸுங்க பார்க்கறதுக்கு தான் போனேன் நீ அங்கே. அப்போ உண்மையாகவே போ, என்ன இப்போ யாருன்னா பேஷண்ட்டை பார்க்க போய் நர்ஸிங் பார்த்துட்டு வா, நீ ஏன் பத்துன்னு பார்த்துங்கிற? நிறைய பேஷண்ட்டுங்க நர்ஸை பார்க்கறதுக்கு போவாங்க. அதுக்கு தான் நர்ஸுங்களை அழகாக போகிறது ஹாஸ்பிட்டலில். ஏன் போய் பார்த்துப்பாங்கல்ல. அல்மா காக்கா பேலம்ல தடவினா அப்பா சந்தோஷமா இருக்கும். அங்கே மேலே பாருமா கொஞ்சம் சொல்லியா சந்தோஷமா அந்த நோய் வருமா? விபத்து வருமா? ஏன் வராது சொல்லுங்க? ஏன் வராது? மகிழ்ச்சியா இருந்தா எப்படி இருக்கலாம்? விட்டு கொடுக்கறது ஈஸி ஆயிடும். அதுதான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த பப்பில் இது கிளப்புங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா பிரச்சனைங்களே வராது. கோயிலில் தான் அச்சின்னு சாவானுங்க. ஆமாம், வடகலையா தென்கலையா? வடகலையா தென்கலையா நீ கோயிலில் எங்கன்னா பப்பில் நீ யாருன்னு கேட்டானுங்களா? ஒரு பெக்கா ரெண்டு பெக்கா, நீ பீர் குடிக்க போறியா பிராந்தி குச்சிக்கிறியா கேட்டானுங்களா? அங்கே எல்லாம் தான் வச்சு நிற்பான். கிளாஸ் கிளாஸாக போய் மாறாமல் போய் அந்த என்னவோ பார்த்து அதையே. இன்னும் சில பப்புலாம் போனீங்கன்னா பாட்டிலில் எழுதி ஊற்றி கொடுத்துட்டு ஸ்டிக்கர் விட்டு வருவாங்க வெளிநாட்டுங்களெல்லாம். திரும்ப போய் அதே பாட்டில் எடுத்துன்னு வரலாம். யாரும் எடுக்க மாட்டாங்க. கோயிலில் வச்சுட்டு வந்தா இருக்குன்னு நினைக்கிற செருப்பே எடுத்துக்கிறாங்களா அவங்க? டோக்கன் போட்டுன்னு வந்தால் டோக்கன் மட்டும் இருக்கும், செருப்பு இருக்காது. ஏது புனிதமா இருந்து சொல்லு. அப்போ சந்தோஷமா இருக்கிறதுல என்ன நடக்குது இல்லை? தப்பு நடக்குது இல்லை. புரியுதா? மகிழ்ச்சி கொண்டாட்டமா இருந்தா என்ன ஆகும்? ரெண்டு இல்லைங்க, 10 விஷயத்தை கந்துடலாம், பிரச்சனையே இல்லாம ஆயிடலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.